வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில நறுக்குன்னு நாக்கப்படுங்கிற மாதிரி ஒரு கேள்வியை விஜயை நோக்கி கேட்ட மாணவி, வேற லெவல் சம்பவம் நடந்திருக்குங்க. என்ன நடந்துச்சு? தமிழ்நாட்டுல ஆயிரம் பிரச்சனை இருக்குங்க. ரெண்டு லட்சம் பிரச்சனை இருந்தாலும் ஜனநாயகன் வரலையே என்ற பிரச்சனை தான் அணில் குட்டிகளுக்கு இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பொலிட்டிக்கலா எதையுமே எதிர்கொள்ளாமல் ரசிக மனநிலையில எதிர்கொள்றாங்க. பராசக்தி படமும் இங்க விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் படமும் ஒன்னா வர வேண்டிய காலம். ஆனா கடைசி நேரத்துல பாஜக பக்காவா பிளான் பண்ணி ஜனநாயகனை ஓரங்கட்டி முடிச்சு விட்டுருக்கு. இத நாம கூட பாஜகவை கண்டிச்சு பேசுறோம். பாஜக திட்டமிட்டு விஜயை முடக்குவதற்காக, விஜயை தன் வழிக்கு கொண்டு வருவதற்காக, விஜய் அவர்களோடு மறைமுக கூட்டு வைப்பதற்காக ஒரு அழுத்தத்தை, ஒரு நெருக்கடியை கொடுக்கிறது என்று நாம் பேசினோம். இது எந்த விஜய் ரசிகர்களும் பேசல, விஜயினுடைய தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் பேசல. இதுங்கெல்லாம் என்ன பேசுதுங்கன்னா, திமுக இப்படி செய்யலாமா, திமுக இப்படி செய்யலாமா, திமுக இப்படி செய்யலாமானே பேசிட்டு இருக்குங்க. அப்ப பிரச்சனை கொடுக்கறது யாருன்னே அறிய முடியாத அளவிற்கு இவர்கள் அறிவற்றவர்களாக இருப்பதுதான் இங்க பெரிய வேதனையான விஷயமே. சென்சார் போர்டு யாருக்கிட்ட இருக்கு? ஒன்றிய அரசுகிட்ட இருக்கு. சென்சார் போர்டு என்ன பண்ணுச்சு? அரை மணி நேரத்துல போய் தனி நீதிபதி கொடுத்த தீர்ப்புக்கு தடை வாங்கி மேல்முறையீடு போய் வந்தாங்க. இவ்வளோ வேலை பாக்குறாங்க. இன்னைக்கு படக்குழு உச்ச நீதிமன்றம் போயிருச்சு. இவ்வளவு நெருக்கடிய பாஜக கொடுத்து கூட்டணிக்குள்ள எப்படியாவது விஜய கொண்டு வந்துட மாட்டோமா, இல்ல மறைமுக கூட்டணிக்குள்ளையாவது விஜய் இருக்க மாட்டாரா அப்படின்னு அவ்வளவு வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா விஜய் கும்பல் என்ன பண்ணிட்டு இருக்கு? எப்போதுமே பாஜக பேர சொல்லவே பயந்து நடுங்கிட்டு இருக்கு. ஆர் எஸ் எஸ் சொல்ல அரண்டு போய் கிடக்கு. இவருடைய பித்தலாட்ட அரசியலை பேசுறதுக்கு நடுங்கி போய் கிடக்குறாரு விஜய். அவருடைய தொண்டர்களும் ஈஸியா திமுகவை அடிக்கலாம் அப்படின்னு நம்பிக்கிட்டு அடிச்சிட்டு இருக்கிறாங்க. வரலாறு தெரியாம இருக்காங்க அவருடைய தொண்டர்கள். பாதுகாப்பா வச்சுக்கோங்க. நீங்க இவங்க படம் வரலன்றது ஒரு பிரச்சனைங்க. இப்ப பராசக்தி படம் ஓடிக்கிட்டு இருக்கு. மக்கள்லாம் உணர்வு பூர்வமா அந்த படத்தோட பைண்ட் ஆகி நிக்கிறாங்க. நிறைய பேர் அது சம்பந்தமான வீடியோக்கள் வெளியிடுறாங்க, உணர்வு பூர்வமான விஷயங்களை எல்லாம் வெளியிடுறாங்க. நம்ம அதை பார்த்துட்டு இருக்கிறோம். இங்க போய் தியேட்டர்ல போய் உட்கார்ந்துட்டு படம் பாக்குறவங்களை கடுப்பேத்துற வேலையை இந்த தவெக கும்பல் பண்ணுது. அதுல ஒரு பாப்பா ஒரு வீடியோ போடுறாங்க, நாங்க படம் பார்க்க போறோங்க, முக்கியமான சீன் வருது, எந்திரிச்சு நின்னு தேவையே இல்லாத விஷயத்த கத்திட்டு இருக்கு இந்த கூட்டம். நாம இந்த படம் நல்லா இருக்குன்னு போய் சமூக வலைத்தளத்துல எங்கேயாவது கமெண்ட் போட்டோம்னா, அந்த படக்குழுவோடைய தளத்துல போய் கமெண்ட் போட்டோம்னா நம்மள குடும்பத்தோட தோண்டி எடுத்து திட்டுறானுங்க.
என்னங்க நடக்குது அப்படின்னு அந்த பொண்ணு போட்டிருக்கு பாருங்களேன்.
நேற்று வந்து பராசக்தி படம் பார்க்கறதுக்கு தேட்டர் போயிருந்தேன். நான் வந்து ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக படம் பார்க்க போயிருந்தேன். தேட்டரில் வந்து படம் ஓடிட்டு இருக்கிற டைம்ல, நல்ல சீன் போயிட்டு இருக்கிற டைம்ல வந்து சம்மந்தமே இல்லாமல் கத்திக்கிட்டு இருக்காங்க. இது நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். அது வந்து இப்போ ஒரு நார்மலாக ஒரு ஃபேமிலியாக போய் பார்க்குறவங்களுக்கு வந்து அவ்வளோ டிஸ்டர்பன்ஸாக இருக்கு, இரிட்டேட்டிங்காக இருக்கு. நம்ம கத்திட்டோம்னா திருப்பி நம்ம குடும்பத்தையே திட்டுவாங்கன்ற பயமும் இருக்கு. சரி, படத்தை முடிச்சுட்டு வந்து படம் நல்லா இருக்குன்னு போய் அவங்களோட பேஜ்ல போய் கமெண்ட் கூட பண்ண முடியல. படம் நல்லா இருக்குன்னு கமெண்ட் போட்டா கூட குடும்பத்தையே இழுத்து திட்டுறாங்க. சரி ஓகே, சரி நம்ம ஸ்டோரியில போட்டுக்கலாம், நம்ம ஸ்டோரியில பார்த்தா யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னா அதுல ஒரு ரெண்டு பேர் வந்துட்டு அறிவில்லையான்னு கேக்குறாங்க. என்ன உலகம் இது?
பாத்தீங்கல்ல, இதெல்லாம் குறைந்தபட்ச அடிப்படை நாகரிகம் தெரிஞ்சவங்க செய்வாங்களா? என்னங்க அது, ஒரு திரைப்படம் ஓடிட்டு இருக்கு, உங்க அண்ணனை கட்டம் கட்டி காய் நகர்த்திட்டு இருக்கானுங்க. அதுக்கு எதிராக களத்துல மொத்தமா திரண்டு நின்னு பாஜகவை உண்டுலன்னு பண்ண உங்களால முடியல. முதுகு வளைஞ்சு போய் பாஜகவுக்கு சொம்படிச்சு கை கட்டி கூனி குறுகி போய் நின்னுட்டு இருக்காரு உங்க அண்ணன். அதை தட்டி கேட்க முடியாது இந்த பசங்க சினிமா தேட்டர்ல போய். இதுக்கு இன்னும் இன்னொரு உதாரணம் சொல்றேன். பராசக்தி ஒரு தீய சக்தி அப்படின்னு தியேட்டர்ல போய் கத்துறானுங்க இந்த பசங்க. பின்னாடி இருந்து ஒருத்தர் கெட்ட வார்த்தைக்கு திட்டி உட்காருடா அப்படின்றாரு. தேவையாது பாருங்களேன். பாத்தீங்கல்ல, இது தேவை அந்த கும்பலுக்கு. நீங்க பொலிட்டிக்கலா இதை எதிர்கொள்ள முடியல பாருங்க, தெரியல பாருங்க உங்களுக்கு. நீங்க பராசக்தி படத்தை எப்படி எதிர்கொள்ளணும்? இது தமிழ்நாட்டுல நடந்த மொழிப்போர், தமிழ்நாட்டுல நடந்த மொழிப்போருக்கும் தாவேக்காக்கும் தொடர்பு இல்லைன்னு கூட வச்சுக்கோங்க. ஆனா தமிழ்நாட்டுல தானே பிறந்திருக்கிறாங்க, அந்த பிள்ளைங்களுடைய மூதாதையர்கள் தானே போராடி இருப்பாங்க. அந்த அறிவு கூட அந்த குழந்தைங்களுக்கு இல்லையா? அப்ப இங்க போய் திட்ட வேண்டிய அவசியம் என்ன? அப்ப இந்த படத்தையே திமுகவுக்கு ஆதரவு படம் அப்படின்னு பாக்குற ஒரு அரசியலற்ற கண்ணோட்டத்தின் விளைவு இது. அப்படிதானே பாக்கணும். பெரியார் போராடலைய மொழிக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுகள்ல இந்தி மொழியை திணிக்கிற போது பெரியார் களத்துல நின்னு அடிச்சாடினவர், ஒட்டுமொத்த மடங்களையும் திரட்டினவர். இங்க வந்து உட்காந்துட்டு இங்க நம்ம பிள்ளைங்க இப்படி பேசிட்டு தெரியுதுங்க. சரி, இதாவது பரவாயில்லைங்க, குறைந்தபட்ச நாகரிகத்தோடு நடங்கன்னு நம்ம கேட்கிறோம். இந்த அடிப்படை அறிவு இல்லாம எல்லா பழியும் திமுக மேல போடுற இந்த கும்பலுக்கு இவங்க பங்காளியா இருக்கக்கூடிய rangaraj pandey, rangaraj pandey அவரே பேசியிருக்காரு, கேளுங்க.
ரெண்டே காலுக்கு ஆர்டர் வருது, யூஏ சென்சார் கொடுத்துடணும்னு. ரெண்டரைக்கு அப்பீல் போய் மூணு மணிக்கு ஸ்டே வாங்கிட்டாங்க. சென்சார் போர்டு இவ்வளவு வேகமா செயல்பட்டு நான் பார்த்ததுல அமித்ஷாவோட பயங்கர வேகமா சென்சார் போர்டு செயல்படு, பயங்கர வேகம்.
என்ன சொல்றாரு? ரெண்டே காலுக்கு தனி நீதிபதி ஆர்டர் போடுறாரு, யூஏ சர்டிபிகேட் கொடுங்க ஜனநாயகனுக்கு அப்படின்னு ஆர்டர் போடுறாரு. ரெண்டரைக்கு இவங்க போய் மனு தாக்கல் பண்றாங்க, மூணு மணிக்கு ஸ்டே வாங்கிடுறாங்க. சொல்றாரா? மூணு மணிக்கு ஸ்டே வாங்கிடுறாங்க. அமித்ஷாவோட வேகமா வேலை செய்யுதுங்க சென்சார் போர்டு. சொன்னாரா இல்லையா? கேட்டீங்களா இல்லையா? ஒரு பாஜக சப்போர்ட்டரா ஆர் எஸ் எஸ் சப்போர்ட்டருக்கு தெரியுது இந்த வேலையை பாஜக கார செய்யறான், நல்லா அமித்ஷா கும்பல் செய்யுதுன்னு. இந்த தவெக கும்பலுக்கு தெரியல. இதுல கூடுதலா என்ன அப்படின்னா, மின்னம்பலத்துல ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க. அது தலைவர்களை மாணவர்கள் சந்திச்சு உரையாடுகிற ஒரு நிகழ்ச்சி, நிறைய தொலைக்காட்சிகள்ல வருது. அந்த நிகழ்ச்சியில நிர்மல் குமார் கலந்துக்கிறாரு. நாக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாப்பா கேக்குறா, கரூர் பிரச்சனையில சிஎம் சார் அப்படின்னு வீடியோ போட்ட தலைவர் இந்த சென்சார் போர்டு பிரச்சனையில பிஎம் சார் அப்படின்னு வீடியோ போடலையே அப்படின்னு கேக்குது. நியாயமான கேள்வியா இல்லையா? சொல்ல முடிஞ்சுச்சுல. கரூர்ல இவரே போவாராம், நாற்பத்தி ஒரு பேரை கொலை பண்ணுவாராம், நாற்பத்தி ஒரு பேர் மரணத்திற்கு வாய் திறக்க மாட்டாராம், அங்க இருந்து தலைதெறிக்க ஓடி போவாராம், இருபது லட்சத்தை கொடுத்து வாய் அடைப்பாராம், சாட்சிகளை கலைப்பாராம், எல்லா யோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு நான் உத்தம புத்திரன் அப்படின்னு சொல்லுவாராம். ஆனா எந்த தலைவரும் தன்னுடைய தொண்டர்களை கொல்ல மாட்டார்கள், செத்து போகணும்னு நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்ன முதலமைச்சரை பார்த்து சிஎம் சார் அப்படின்னு மூணு நாள் கழிச்சு வீடியோ போடுவாராம். இன்னைக்கு வச்சு துவச்சு தொங்க போட்டுட்டு இருக்கிற பாஜகவை பார்த்து பல்ல இழிப்பாராம், கையை கட்டி நிப்பாராம். என்ன கேவலமா இருக்கு. அந்த பச்சை குழந்தை நாக்க புடுங்குற மாதிரி கேட்டுருக்கு பாருங்க பாருங்க.
சிஎம் சார் அப்படின்னு வீடியோ போட்ட தலைவர் வந்துட்டு ஏன் இப்போ சென்சார் போர்டு விஷயத்துல பிஎம் சார்னு வீடியோ போடல?
பாத்தீங்களா, இதான் தமிழ்நாடு. இங்க ஓட்டி உருட்டி அரசியல் பண்ணி முதலமைச்சர் ஆகலான்ற கனவெல்லாம் விட்டுருங்க மிஸ்டர் விஜய், உங்களுக்கெல்லாம் அது தகுதியே கிடையாது.